போலீஸ்ன்னு ஸ்டிக்கர் ஓட்டக்கூடாது, ப்ரெஸ் ஓட்டக்கூடாது, வழக்கறிஞர் ஓட்டக்கூடாது, கார்பரேஷன் ஓட்டக்கூடாது, தீப் ஓட்டுறது அப்படிங்கிறத கண்காணித்து ஃபைன் போடுற பொறுப்பு யார் கொடுக்கப்படுகிறதுனா போக்குவரத்து காவல்துறைக்கு கொடுக்கப்படுகிறது.
ஆமாம் சார்.
அப்போ அது கரெக்டாக நடக்குமா? இப்பவே கேமரா இருக்குன்னாக்கா கேமரா இருக்கு அந்த பக்கம் வாங்கன்ட்டு கேமரா விசிபிள் இல்லாத இடத்துல கூப்பிட்டு போய் காசு வாங்குறாங்க பொதுமக்களுக்கு. என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், என்ன திடீர்னு காவல்துறை வந்து இந்த ஸ்டிக்கர் ஒரே பரபரப்பு. அது ஒன்றும் கிடையாது, தொடர்ச்சியாக கஞ்சா பிரச்சனை, போதைப் பொருள் பிரச்சனை, நிறைய காவல்துறைக்கு வந்து கெட்ட பேர், எக்கச்சக்கமான விஷயங்கள் வருது.
அதை திசை திருப்புறது.
ஸோ அதுக்கு எல்லாம் வந்து டைவர்ட் பண்ணுறதுக்காக இப்போ இது வந்து எப்போ போட்ட ஆர்டர், இப்போ திடீர்னு போட்ட ஆர்டர் கிடையாது. இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாதவங்களாம் இப்படி பயன்படுத்துறது, மிஸ்யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பண்ணணுங்கிறது வந்து எப்போ போட்ட ஆர்டர். இப்போ திடீர்னு வந்து இது ஒரு பெரிய இதுவாக காட்டுறது என்னன்னா இந்த விஷயத்தெல்லாம் டைவர்ட் பண்றது. அப்போ இந்த பிரச்சனை பார்த்துட்டு போது அங்கே ஒருத்தன் போதை கடத்தின்னு போயிட்டே இருப்பான். ஒரு சின்ன விஷயத்த நான் சொல்றேன். கூட்ட நெரிசலை குறைக்கிறதுக்காக கிளாம்பாக்கத்துல தென் மாவட்ட பஸ் கிளம்புதுன்னு வச்சுக்கலாம். ஒரு பஸ்ஸுக்கு ஐம்பது பேர் வச்சுக்க, ஒரு நாலாயிரம் பஸ் கிளம்புது. இந்த நாலாயிரம் பஸ் சென்னையில இருந்து பல்வேறு இடங்கள்ல இருந்து கிளம்புச்சு. பூக்கடையில இருந்து, எக்மூர்ல இருந்து, டி நகர்ல இருந்து எல்லாரும் பிக்கப் அப்படியே எல்லாரும் அங்க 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 பாயிண்ட் போட்டு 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 அப்படியே கனெக்டா கனெக்ட் பண்ணி அப்படியே போச்சு.
பெரம்பூர்ல இருந்து.
என்ன பண்றாங்க, இதை நான் குறைக்கிறேன்னு சொல்லிட்டு நாலாயிரம் பஸ் கிளாம்பாக்கத்துல இருந்து தான் கிளம்பணும்னு சொல்லிட்டான். அத்தனை பேர் வந்து ஊருக்கு போவான் இல்லையா, அவன் எப்படி போவான்னா ஒண்ணு அவன் தனியா டூ வீலர்ல யார் கூடவாவது போவான், இல்ல ஆட்டோல போவாங்க, இல்ல கேப்ல போவாங்க, இல்ல இங்க இருக்கிற வேற பஸ் மாதிரி போவாங்க. ஒரு பஸ்ல பத்து பாயிண்ட்ல எல்லாரும் பிக்கப் பண்ணி ஒரு பஸ் போற டிராபிக் என்ன ஆயிடுச்சுன்னா பத்து பேர் பத்து கேப்லயும், மீதி பேர் ரெண்டு டூ வீலர்லயும், நாலு பேர் ஒரு பஸ்லயும் மாறி கீறி போறது இருக்கு பாத்தீங்களா. அது எத்தனை மடங்கு கிரௌட் கிரியேட் பண்ணும், எத்தனை மடங்கு உங்களுக்கு டிராபிக் கிரியேட் பண்ணும். இந்த ஒரு யோசனை இல்லாதவங்க எப்படி சார் பொறுப்புல இருக்காங்க? முதல்ல இதை திறந்துடணும், இதுல கான்ட்ராக்ட் வாங்கிடணும், இதுல கமிஷன் வாங்கி. எந்த கட்சியுமே இன்னைக்கு தொண்டரை நம்பி இல்லை, டெண்டரை நம்பி தான் இருக்கு.
நடுநிலையுடன் செய்திகளை மக்களுக்கு கொடுத்த போஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு அளியுங்கள்.
உலகெங்கும் இருக்கும் போஸ் தமிழ் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்க சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் திரு டி எஸ் ஆர் சுபாஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
உங்க பிஸி ஸ்கெடியூலில் நம்ம சேனலுக்கு வந்ததுக்கு first of all thanks sir.
இல்லை அப்படின்னா
முதல் மற்றும் இப்போதைக்கு இருக்க சூழ்நிலைகள் உங்களுக்கு தெரியும். ஸோ பத்திரிகை துறை என்பது ரொம்ப ஒரு விறுவிறுப்பான துறை என்பதை விட ரொம்ப சேலஞ்சிங்கான ஃபீல்டு எதுன்னு பார்த்தா நம்மளோட பத்திரிகை துறை மட்டும்தான். அப்படி இருக்கும்போது ஒரு ஆளுமை மிக்க சங்கத்தில் வந்து ஒரு தலைவர் பொறுப்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை வந்து கையாண்டு கொண்டு போயிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரீசெண்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா இந்த கருத்து கணிப்புகள்லாம் வந்து எப்பவுமே ஒரு சார்பாக இருக்க மாதிரிலாம் ஒரு பேச்சுக்கள் வருது. சில பத்திரிகைகள் வந்து ஒரு சார்பாக இருக்குன்னு சொல்லி வருது. அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
முதல்ல அது கருத்து கணிப்புங்கிறதே தப்பு, அது கருத்து திணிப்பு.
புது பெயர் வைத்திருக்கீங்க, ரைட்.
ஆமா,
ம்
நியூஸுங்கிறது வேற, வியூஸுங்கிறது வேற.
ம் ம்
நியூஸுங்கிறது ஒரு தகவலை நீங்க பொது வெளியில கொண்டு வந்து சொல்றது, சம்மந்தப்பட்டவங்களுக்கு சேர்க்கறது.
தகவல் கொண்டு போய் சேர்க்குறது உண்மை.
வியூஸுங்கிறது உங்களுடைய பார்வை,
ம்
உங்களுடைய சிந்தனை.
ம்
இதுல பெரும்பாலான நியூஸுங்கள் அவங்களுடைய வியூஸாவே மாறுது.
ஓ ஸோ
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
ம்
என்னன்னு சொன்னா, மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய செய்தி ஊடகங்கள், தொலைக்காட்சிகள் எல்லாமே அந்த மாநில அரசை சார்ந்து இருக்கும்.
உண்மை.
அவங்கள பேஸ் பண்ணி அவங்களோட ஆதரவோட தான் இருக்கும்.
ம் இங்கேயும் அப்படிதானே சார் இருக்கு?
இங்க அப்படி கிடையாது. அங்கதான் அதை தான் நான் சொல்ல வரேன்.
ம்
இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்கள்லையும் அங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட அவங்களோட ஒரு ஒரு இணக்கமா இருப்பாங்க, அவங்களோட ஒரு சாஃப்ட் கார்னர் இருப்பாங்க. குறிப்பா ஆளும் கட்சின்னும் போது அவங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க.
ம்
ஆனா தமிழ்நாட்டுல நடத்துறதே, ஊடகங்களை நடத்துறதே அரசியல் கட்சிகள் தான்,
ம்
சார்ந்தெல்லாம் இல்லை, அவங்களுக்கு தான்
ம் நீங்க ஒரு டிவி சேனலை வச்சு பேசுறீங்களா இல்ல?
எல்லாமே. பொதுவாகவே உங்களுக்கு ஆளும் கட்சின்னு எடுத்துக்கிட்டா எழுபது சதவிகிதம் இருக்கக்கூடிய பத்திரிகைகள், சேனல்ஸ் எல்லாருமே இன்னைக்கு இருக்கக்கூடிய ரூலிங் பார்ட்டி தான், அவங்களுடைய பெஸ்ட் தான்.
ம் பச்சையா சொல்லணும்னா ரூலிங் பார்ட்டிக்கு ஜால்ரா அடிக்கிற பத்திரிகை தான்.
ஜால்ரா அடிக்கிறதெல்லாம் இல்லைங்க. அவங்க ஏங்க ஜால்ரா அடி, அவங்களுக்கு தாங்க அது. நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டேன்றீங்க.
ஓ ஸோ அவங்களே தான் நடத்துறாங்கன்னு சொல்ல வரீங்க.
அதாவது நீங்க ஒருத்தருக்கு ஆதரவு தர்றதுங்கிறது வேற, நீங்க இன்னொரு கம்பெனிக்கு வேலை செய்யறீங்கிறது வேற.
ம்
அது உங்க கம்பெனின்ற,
ஓ, ஆளுங்கட்சியோட கம்பெனின்னு சொல்ல வரீங்க.
அவ்வளவுதான் அது.
ம் அப்ப நடுநிலைன்ற பேச்சுக்கு இடம் இல்லை.
போக இந்த உலகத்திலே மிகவும் அயோக்கியத்தனமான வார்த்தை வந்து நடுநிலைங்கிறது. பாத்தீங்கன்னா நீட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீட் வேணும் அப்படிங்கிறது ஒரு நிலை, நீட் வேண்டாங்கிறது ஒரு நிலை.
அதான்
நடுநிலைங்கிறது என்ன? எப்படி பாதி எக்ஸாம் எழுதிட்டு வந்துடுறதா? அதுல எங்க நடுநிலை? இப்ப வந்து கடவுள் மறுப்பு கொள்கைன்றது ஒண்ணு, கடவுள் இல்ல, பெரியாருடைய தாட்ஸ் சொல்றது அது அது ஒரு நிலை. ஆன்மீகத்தை வந்து ஏத்துக்கிறதுங்கிறது ஒரு நிலை. நடுநிலைன்னா என்ன? ஒரு நாள் சாமி கும்பிடுவாங்க, அடுத்த நாள் கும்பிட மாட்டாங்களா?
கமல் மாதிரி, கமல் மாதிரி தான் நடுநிலைன்றது.
எப்படி அது? அதாவது வந்து என்னன்னா, உங்களுக்கு வந்து பத்திரிகையாளர்கள் தான் நடுநிலையா இருக்கணும், பத்திரிகையாளர்கள் நடுநிலையா செயல்படுறோம்னு சொல்றாங்க. நான் அதை ஏத்துக்கவே மாட்டேன். நான் நடுநிலையா செயல்படவே மாட்டேன். ஒரு பத்திரிகையாளர் சங்க தலைவரா, தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க தலைவரா நான் நம்மளுடைய போஸ் நேயர்களுக்கு சொல்றேன், நான் நடுநிலையா செயல்பட மாட்டேன். ஏன் நான் நடுநிலையா செயல்படணும்? நீதித்துறை நடுநிலையா செயல்படுதா இந்த நாட்டுல? காவல்துறை நடுநிலையா செயல்படுதா இந்த நாட்டுல? அரசனுடைய அரசு துறைகள் இந்த கட்டமைப்பெல்லாம் வந்து நேர்மையாவும் நடுநிலையா செயல்படுதா? எந்த துறை நேர்மையாவும் நடுநிலையா செயல்படுது? எந்த துறையுமே செயல்படலை. எந்த துறையும் செயல்படாத போது வழக்கறிஞர்கள் செயல்பட மாட்டாங்க, காவல்துறை செயல்பட மாட்டாங்க, ஆட்சியாளர்கள் செயல்பட மாட்டாங்க, எதிர்கட்சிக்காரங்க செயல்பட மாட்டாங்க, யாருமே செயல்படாத போது பத்திரிகையாளர் மட்டும் எப்படி நடுநிலையா செயல்பட்டுருவாங்க?
எப்படி செயல்பட முடியும்?
சார், பத்திரிகையாளர் என்பது ஜனநாயகத்தின் நான்காம் தூண்.
ம்
அப்படி இருக்கும்போது யார் எப்படி செயல்பட்டாலும் நம்ம நடுநிலையா இருக்கணுன்றது தான் வந்து தர்மம், தர்ம நெறின்னு சொல்லி நமக்கு சொல்லி.
அதாவது ஒரு விஷயம் ஒரு ஒரு விஷயம் சொல்றேன். இந்த நடுநிலைங்கிறதுக்கு ரெண்டு விதமான வியூஸ் இருக்கு. ஒண்ணு வந்து ஒரு சம்பவத்தை நீங்க நடுநிலையே சொல்லலாம்.
ஆமாம்
இந்த மாதிரி ஒரு விபத்துன்னா அந்த விபத்துல கார் இந்த பக்கம் வந்துச்சு, லாரி இந்த பக்கம் வந்துச்சு, கார் மேலதான் தப்பு, அதனாலதான் விபத்து நடந்துச்சு அப்படின்றத நீங்க ஒரு ஒரு செய்தியை நீங்க சொல்லலாம்.
ஆமாம்
ஆனால் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பிரச்சனையை நீங்க நடுநிலையிலிருந்து சொல்லக்கூடாது. பாதிக்கப்பட்டவனுக்கு சாதகமாகத்தான் நீங்க சொல்லணும். பாதிக்கப்பட்டவனுக்கு அவனுக்கு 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 ஒரு ரெமெடி கிடைக்கணும், அவனுக்கு ஒரு நியாயம் கிடைக்கிறதுக்கு தான் நீங்க குரல் கொடுக்கணுமே தவிர நம்மளுடைய எழுத்துக்களோ நம்மளுடைய ஊடகங்களோ பாதிக்கப்பட்டவனுக்கும் அது அதனால அதனால வந்து அவன் அவனுக்கு அவனுக்கு நடந்த அநீதிகளுக்கோ அவனோட அவனுடைய பிரச்சனைகளை மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போய் அதுக்கான நியாயம் கிடைக்கிறதுக்கு தான் நம்மளுடைய ஊடகங்கள் நம்ம செயல்படணுமே தவிர, நான் நடுநிலையா இருந்து இதை பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னா அப்ப அவன் அடிச்சுன்னு சாப்பிட்டுன்னு வேடிக்கை பார்க்கணும்னு தான் அர்த்தம். அவனை காப்பாத்துறதுக்கான ஒரு விஷயம் இல்லை, அதற்கான எந்த விதமான எத்திக்ஸுமே கிடையாது. என்னன்றதை சொல்லணும் ஃபர்ஸ்ட். இப்போ வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா நிறைய பேர் இப்ப திருப்பி வந்து இன்ஜெக்ஷன் போட்டவங்களா செத்துக்கிட்டு வராங்க இல்லையா?
ஆமாம்.
ஆஹ் நான் நடுநிலையா இருந்து இன்னைக்கு இத்தனை பேர் தான் செத்தாங்க அப்படின்னு ரிப்போர்ட் தர்றது வந்து அது வந்து ஊடகம் தேவையில்லை. ஜேர்னலிசம்ங்கிறது என்ன? யாருடைய கைடன்ஸ்ல ஊசி போடுறாங்க, எப்படி இந்த இந்த இறப்புகள் நடக்குது, எதை நாங்க ஃபாலோ பண்ணோம், சுகாதாரத்துறையோட ரிப்போர்ட் என்ன?
ம் ம்
இன்னைக்கு கூட என்னுடைய முகநூல்ல நான் ஒரு பதிவு போட்டேன்.
ம்
அடுத்து எந்த ஊசி போடுறதா இருந்தாலும் முதல்ல ஆளுநர் போடணும், அதுக்கப்புறம் முதல்வர் போடணும், அப்புறம் சுகாதாரத்துறை அமைச்சர் போடணும், அதுக்கப்புறம் அந்த துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் நாங்க போடுவோம் அப்படின்னு வந்து நான் என்னுடைய முகநூல்ல பதிவு செஞ்சேன்.
ம் ம் மக்கள் பயன்பாடு.
என்ன காரணம்னு சொன்னா, யார் யாரை நம்ம ஃபாலோ பண்றது, எப்படி நாங்க ஃபாலோ பண்றது?
இல்லை சார், இப்போ இந்த நீங்க கோவிட் இந்த தடுப்பூசி பத்தி பேசுறீங்க. இந்த தடுப்பூசி முறையா வந்து நீங்க சொன்ன ஆர்டர் படி தான் முதல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் போட்டதுக்கான ப்ரூஃப் வந்து வீடியோ ப்ரூஃப் தான் டிவியில வந்து நம்ம டிவி சேனல்காரங்க காமிச்சாங்க. But at the same time உண்மையிலேயே எல்லாரும் செகண்ட் டோஸ் போட்டாங்களான்னு பார்த்தீங்கன்னா சத்தியமா அதுக்கான ப்ரூஃப் எதுவுமே கிடையாது.
சார், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் W H O அதுல எந்த நாடுகள்லாம் இல்லையோ,
ம்
அதன் கீழே எந்த நாடுகள்லாம் இல்லையோ அந்த நாடுகள்லாம் வந்து எந்த பாதிப்பும் இல்லாம நல்லா இருக்காங்க.
ஊசியை போடாம
அவங்க எதுவுமே இல்லாம நல்லா இருக்காங்க.
ஊசி போடுறவங்க தான்
இவங்க எல்லாரும் அதுல இருக்கிற காசை கிளைம் பண்றதுக்காக பண்ணதுதான் இது எல்லாமே. கொஞ்சம் நெஞ்ச மோசடி கிடையாது. இப்ப கூட பாருங்க, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மே மூணு நம்ம வந்து ப்ரெஸ் ஃப்ரீடம் ஆஃப் ப்ரெஸ் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்றோம், போஸ்ட்லாம் போடுறோம், எல்லாம் பண்றோம்.
மெடிக்கல் மாஃபியா. ம் ஆமாம்
திடீர்னு ஒரு புதுசா சர்ச்சை, ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது, நீதித்துறையும் ஒட்டக்கூடாது, காவல்துறையும் ஒட்டக்கூடாது, ப்ரெஸ் வெட்டும் பத்திரிகை.
ஆமாம், பத்திரிகை துறை.
ஸோ இதை கண்காணிக்கிற பொறுப்பு ஒரு பொதுவாக ஒருத்தரை போட்டால் பரவாயில்ல.
ம்.
பொதுவாக ஒரு விசாரணை கமிஷன் அமைப்பாங்க, ஓய்வு பெற்ற நீதிபதியை போடுவாங்க.
ஆமாம்.
எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எந்த பிரச்சனைக்கும் ஓய்வு பெற்ற நீதிபதி போட்டு அந்த பிரச்சனை சால்வ் ஆகி நான் என்னுடைய வாழ்க்கையில நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஒன்று அந்த பிரச்சனை செத்துரும், இல்லை அந்த நீதிபதி செத்துருவாரு.
ம்.
இதுதான் நான் பார்த்த வரைக்கும்.
ஒரு கேலி கூத்தான விஷயமா இருக்கு.
இல்லை எந்த பிரச்சனைக்கும் நான் இது வரைக்கும் ஒரு விசாரணை கமிஷன் போட்டு அதற்கான ஒரு சொல்யூஷன் அது வரைக்கும் நான் என் வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. அப்படியாவது ஏதாவது ஒருத்தர் யாராவது ஒரு பொதுவா போட்டு இது அது கிடையாது. ஆனா போலீஸ்ன்னு ஸ்டிக்கர் ஓட்டக்கூடாது, பிரஸ் ஓட்டக்கூடாது, வழக்கறிஞர் ஓட்டக்கூடாது, கார்பரேஷன் ஓட்டக்கூடாது, தீப ஓட்ட அப்படிங்கிறத கண்காணிச்சு ஃபைன் போடுற பொறுப்பு யார் கொடுக்கப்படுகிறதுனா போக்குவரத்து காவல்துறைக்கு கொடுக்கப்படுகிறது.
ஆமாம் சார்.
அப்ப அது கரெக்டா நடக்குமா? இப்பவே கேமரா இருக்குன்னாக்கா கேமரா இருக்கு அந்த பக்கம் வாங்கன்ட்டு கேமரா விசிபிள் இல்லாத இடத்துல கூப்பிட்டு போய் காசு வாங்குறாங்க பொதுமக்கள்கிட்ட. இதுல என்ன ஒரு விஷயம்னு சொன்னா, ஸ்டிக்கரே ஒட்டக்கூடாது, எந்த ஸ்டிக்கருமே ஒட்டக்கூடாது அப்படின்றாங்க.
ம். ம்.
அன்னைக்கு பாக்குற ஒரு பஸ்ஸு ஒரு லிக்கர் அட்வர்டைஸ்மெண்ட், ஏதோ ஒரு பீர் விளம்பரம் ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு பஸ் பூரா.
ஆமாம் சார்.
அந்த ரோடா, அந்த ரோட்ல நான் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, அந்த பஸ்ஸு ஃபுல்லா தண்ணி அடிச்சுட்டு அப்படியே பெதந்துன்னு ஆடின்னு வர மாதிரி வருது. அது என்ன அந்த பீர் ஸ்டிக்கர் ஓட்டினதுனாலயா இல்ல அந்த ரோடா இல்லையா? முன்னாடி எல்லாம் பார்த்தா
ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கே அந்த பஸ்ஸுக்கு ஒரு தாக்கம் வந்துடுச்சோ?
பஸ் பஸ் பஸ்ல வந்து அது மாதிரி வெளியில கை நீட்டக்கூடாது, அறம் புறம் சிரம் நீட்டக்கூடாதுன்னு போடுவாங்க.
ம். ம். உண்மை உண்மை.
அதுக்கப்புறம் வந்து அதாவது திருக்குறள் போடுவாங்க, நீட்டாதுன்னு போடுவாங்க.
பஸ்ஸின் வெளியே கை நீட்டாதே, தலை நீட்டாதேன்னு போட்டிருக்கோம்.
அதுக்கப்புறம் வந்து குடிப்பழக்கம் உடல் நலத்துக்கு கேடு இப்படிலாம் போடுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
இந்த மாதிரி அறிவுரைகள்லாம் வந்து நம்ம பஸ்ல பார்ப்போம்.
உண்மை சார்.
ஆனா என்ன ஒரு பெரிய மானக்கேடுன்னா, அந்த விளம்பரமும் அதே மாதிரி ஃபைனான்ஸ் கம்பெனியும் கோல்டு சீட்டு கம்பெனியும் இதெல்லாம் தான் வந்து இன்னைக்கு வந்து பஸ்ஸுகள் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு.
ஆமாம், அரசு போக்குவரத்து கழகம்ன்றதே மறைச்சிருக்கு, அதையும் பார்த்துருக்கு.
அதுல வந்து எதுவுமே தெரியல, அது என்ன நம்பர் என்ன ஏதுன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
ம். ஆமாம்.
முழுக்க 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 அதுதான் இருக்கு. அப்போ ஒரு பஸ்ஸுக்கு நீங்க பெயிண்ட் அடிக்கிறீங்களா இல்லையான்னு தெரியல, பராமரிக்கலாம் இல்லையான்னு தெரியல, அவ்வளோ குப் அவ்வளோ கண்டிஷன் இல்லாம அப்படி இருக்கு. இந்த மகளிருக்கான இலவச பஸ்ன்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த பஸ் வந்து மத்தியானத்துல ஷிஃப்ட் மாத்தி போறதுக்கு வர்றதுக்கு மட்டும்தான், அந்த நேரத்துல மட்டும்தான் அந்த பஸ் விடுறாங்களே தவிர பீக் ஹவர்ஸ்லயோ காலையிலயோ சாயந்தரத்துலயோ தேவைப்படுற நேரத்துல அந்த பஸ்ஸே வர்றது கிடையாது. அதாவது ரொம்ப ஒஸ்டா இருக்கு.
ம் ம் ம்
இன்னொன்னு பாருங்க, இன்னைக்கு என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், என்ன திடீர்னு காவல்துறை வந்து இந்த ஸ்டிக்கர் ஒரே பரபரப்பு. அது ஒண்ணும் கிடையாது, தொடர்ச்சியா கஞ்சா பிரச்சனை, போதைப் பொருள் பிரச்சனை, நிறைய காவல்துறைக்கு வந்து கெட்ட பேரு, இந்த எக்கச்சக்கமான விஷயங்கள் வருது.
ம். அதை திசை திருப்புறது.
ஸோ அதுக்கு எல்லாம் வந்து டைவர்ட் பண்றதுக்காக இப்போ இது வந்து எப்போ போட்ட ஆர்டர், இப்போ திடீர்னு போட்ட ஆர்டர் கிடையாது. இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாதவங்களாம் இப்படி பயன்படுத்துறது, மிஸ்யூஸ் பண்றது, இதெல்லாம் வந்து பண்ணணுங்கிறது வந்து எப்போ போட்ட ஆர்டர்.
ம்.
இப்போ திடீர்னு வந்து இது ஒரு பெரிய இதுவாக காட்டுறது என்னன்னா இந்த விஷயத்தெல்லாம் டைவர்ட் பண்றது.
அப்ப இந்த பிரச்சனை பார்த்துட்டு போது அங்க ஒருத்தன் போதை கடத்தின்னு போயிட்டே இருப்பான்.
ம். உண்மை.
ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஒஸ்ட் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு துறையுமே சரி, அது போக்குவரத்து துறையாகட்டும் காவல்துறை எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒஸ்டா இருக்கு. அதாவது
நீங்க போக்குவரத்து துறை சொன்னதுனால சார், ரீசெண்டாக ஒரு பத்து நாட்கள் முன்னாடி கூட பஸ்ல இருக்க அந்த படிக்கட்டு ஸ்லிப் ஆகி கீழே விழுந்தது, கண்டக்டர் சீட்டோட வந்து வெளியே வந்து விழுந்தாரு. இதெல்லாம் வந்து நம்ம பத்திரிகை
சார், நான் சமீபத்தில் நான் சமீபத்தில் ஒரு ஊருக்கு போயிருந்தேன் சார். இப்போ வந்து நான் நண்பர் இந்த பஸ்ல ஏறிக்கிங்க அப்படின்னாரு. இது வந்து எங்கே நிற்காது, நேராக போயிடும், இங்கே டிக்கெட் வாங்கிட்டு போய் உள்ளே உட்காந்துடணும், இங்கே வெயிட் பண்ணுங்கன்னாரு.
ம்.
என்னன்னா அது கண்டக்டர் இல்லாத பஸ்ஸு.
ம்.
ஸோ இங்கே டிக்கெட் கொடுத்துட்டு கண்டக்டர் இறங்கிடுவார்.
ம்.
அதோட நான் ஸ்டாப்பு நேராக போய் அங்கே இறங்குறதுன்னு சொன்னார்.
பாயிண்ட் டு பாயிண்ட் மாதிரி.
பாயிண்ட் டு பாயிண்ட் மாதிரி கண்டக்டர் இல்லாத பஸ்ஸு, உணவகத்தின் இல்லாத நிற்காத பஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் உட்காந்ததுக்கப்புறம் இதில் இறங்கி அந்த பஸ்ஸுக்கு போங்க. என்ன பார்த்தா டிரைவரும் இல்லையா?
<laughs>
கண்டக்டர் தான் இல்லை, நீங்க இப்போ டிரைவர் கூட இல்லைன்றீங்க. இல்லை சார் இந்த பஸ் போ அந்த பஸ் போ. என்ன விஷயம்னா டிரைவர் கண்டக்டருங்களே இல்லை, பஸ்ஸுங்களே இல்லை. நிறைய பேர் ரிட்டையர் ஆயிட்டாங்க. ரிட்டையர் ஆகி அவங்களுடைய காசு பிடிச்சி வச்சிருப்போம் இல்லையா, ப்ராவிடென்ட் ஃபண்டு, அவங்க ரிட்டையர் ஆனது அந்த பணம் கொடுக்கல, அந்த பணம் கொடுக்கல.
ஆமா. ம். ஆமா, அது ஒன்றும் செட்டில்மெண்ட் ஆகாம அதுதான் போராட்டம் அடிக்கடி.
இறந்து போனவங்க இறந்து போனவங்களுடைய வாரிசுக்கு வேலை தருவோம் இல்லையா, அவங்களுக்கு வேலை தரல. ரிட்டையர் ஆனவங்களுடைய பணமும் கொடுக்கல. அந்த போஸ்டுக்கு புதுசா ஆளுங்களை எடுத்து நியமிச்சு வேலைக்கும் கொடுக்கல. நமக்கு சொந்தமா பஸ் கிடையாது, அதுவே கடன்ல இருக்கு.
ஆமா
நமக்கு சொந்தமா விமானம் கிடையாது, சொந்தமா விமான நிலையம் கிடையாது, நமக்கு சொந்தமா எதுவுமே கிடையாது.
சார், தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட சென்னையில மட்டுமே பதினெட்டு டிப்போ வந்து அடமானம் வச்சிருக்கதா தகவல் வருது.
எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பிளட்ஜிகள் இருக்கு, இன்சூரன்ஸ் ஸ்கீமும் பிரச்சனையில இருக்கு. பஸ் பாருங்க, ஓட்ட உடச்சல் பஸ்ஸுங்களா இருக்கு.
ஆமா, உண்மை. போக்குவரத்து துறை ரொம்ப
இந்த எனக்கு தெரிஞ்ச இந்த ஸ்டிக்கர் கூட ஏன் என்கரேஜ் பண்ணுவாங்கன்னா பெயிண்ட் அடிக்க வேண்டியது இல்லைன்னு நினைக்குவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை அது பெயிண்ட் அடிக்கணும், அதுக்கு ஒரு டெண்டரு அதெல்லாம் பண்ணணும். ஸ்டிக்கர் ஒட்டிட்டா பெயிண்ட் அடிச்ச கணக்கு வந்துடும், மேலே ஸ்டிக்கரும் அந்த இதுவும் அந்த அமௌண்ட்டும் வந்துடும். நான் என்ன சொல்றேன், இவ்வளோ பண்ணி ஒழுங்கான ஒரு பஸ் இல்லையே, எவ்வளோ அவஸ்தை தெரியுமா ஒவ்வொரு நாளும் ஜனங்களுக்கு.
இல்லை சார், இவ்வளோ விஷயம் சொல்றீங்களா சார். இப்போ நீங்க ஒரு சங்கத்தோட தலைவர், உங்க கட்டமைப்புல வந்து கிட்டத்தட்ட வந்து எல்லா பத்திரிகையாளர்கள் மட்டும் இல்லாம பத்திரிகை நடத்துறவங்களும் உங்க சங்கத்துல கண்ட்ரோல்ல இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிவி சேனல் வேலை செய்யறவங்களும் உங்க சங்கத்துல இருக்காங்க. நீங்க ஒரு ஸ்ட்ராங்கா வந்து ஒரு ஆர்டர் போட்டு உடனடியாக தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மொத்த டேட்டா எடுத்து ஒரு கம்பைல் பண்ணி ஒரு ஃபைலில் வந்து நீங்க ப்ரொடியூஸ் பண்ணலாம்ல சார்?
தாராளமா பண்ணலாம். என்ன ஒரு விஷயம்னு சொன்னா, உங்களுக்கு வந்து நம்மளுடைய பத்திரிகையாளர்கள் எல்லாருமே அதற்கான நேர்மையாகவும் அதற்கான உணர்வு இருந்தாலும் அவங்கவுங்களுக்கான சில நிர்வாக கட்டுப்பாடுல போய் மாட்டிக்கிறாங்க.
தலைமை.
ஆமா. ஸோ அந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள் எல்லாருமே வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க, போல்டா இருக்காங்க. ஏன்னா தன்னுடைய எழுத்துக்கள் மூலமா இந்த சமூகத்துக்கு ஏதோ ஒரு மாற்றம் தரணுங்கிறதுக்காக தான் எல்லாரும் அந்த துறையை தேடி வந்தாங்க.
உண்மை உண்மை.
ஒவ்வொரு பத்திரிகையாளனுடைய சிந்தனையும் அவனுடைய உழைப்பும் வேற துறையில இருந்தா அவன் தான் நம்பர் ஒன் பணக்காரனா இருந்திருப்பாங்க. ஆனா இங்க பாதுகாப்பு கிடையாது, உயிர் பாதுகாப்பு இல்லை, பணி பாதுகாப்பு இல்லை, எதுவுமே இல்லை.
உண்மை.
அப்படி இருக்கும்போது ஒருத்தர் ஒரு ஒரு அவலத்தை வந்து ஒரு ரிப்போர்ட்டரு ஒருத்தர் எடுத்துன்னு போய் அவங்க சேனல் எல்லாத்தையும் போய் கொடுத்தாலும் கூட அது டெலிகாஸ்ட் பண்றதா வேணாமான்றது முடிவு பண்றது அவங்களுக்கு மேல இருக்க எடிட்டர். அது எடிட்டரே முடிவு பண்ணதுனால அவரு அதுக்கு மேல இருக்கக்கூடிய அவருடைய நிர்வாகத்தினுடைய கண்ட்ரோல்ல தான் பண்ணி ஆகணும். உங்களுக்கு அப்ப என்ன ஆகுதுன்னா, அதுக்கு மேல இருக்கக்கூடிய எடிட்டரோ இல்ல அதுக்கு மேல இருக்கக்கூடிய நிர்வாகமோ அவங்க அரசியல் கட்சியோ இல்ல கார்பரேட்டையோ சார்ந்து இருக்கு. அந்த இடத்துல வந்து அதாவது உலகத்திலேயே நான் ஒரு விஷயம் சொல்றேன்,
ம் ம் இந்த இடியாப்ப சிக்கல்ன்றது இதுதான் நினைக்கிறேன் உண்மையிலேயே.
இல்ல உங்களுக்கு புகார் பெட்டின்னு எல்லா இடத்துலயும் வச்சிருப்பாங்க.
ஆமாம்
அந்த ஒரு நிறுவனத்துல புகார் பெட்டி வச்சிருப்பாங்க, ஒரு கோயில்ல அந்த இடத்துல ஒரு புகார் பெட்டி வச்சிருப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க ஏதாவது யார் மேல அந்த புகார் இருந்தா அதுல நம்ம வந்து எழுதி போடுவோம்.
ஆமாம்
அப்ப அதுக்கு யார் தண்டனை கொடுப்பாங்களோ அவர்கள் வந்து அந்த சாவியை திறந்து என்ன கடிதம் வந்திருக்குன்னு பார்த்து நடவடிக்கை எடுப்பாங்க.
ஆமாம், அப்படிதான் இருந்தது ஒரு காலத்துல.
அப்படிதான் இருக்கு. இங்க என்ன விஷயம்னா, புகார் பெட்டி சாவியை அவனே வச்சுருக்கிறான்.
எவன் தப்பு செய்யறானோ அவனே வச்சிருக்கான்.
எவன் தப்பு செய்யறானோ அவன் தான் புகார் பெட்டி சாவியை கையில வச்சுருக்கிறான்.
ம்
நான் எப்படி அவன் மேல புகார் தர முடியும்? ஏன் சாவி அவன் வச்சுருக்கிறான்னு சொல்றேன்னா, இந்த எல்லா தொலைக்காட்சிகளும் அரசுக்கு க கேபிள் கட்டுப்பாட்டுல தான் வரும், அவங்க மூலமா தான் டெலிகாஸ்ட் ஆகும்.
உண்மை.
இதை விட ஒரு மோசடி உலகத்துல எங்காவது இருக்குமா? அதாவது ஒரு அரசு தான் சேரும் தவறுகளையும் தன்னுடைய விமர்சனங்களையும் ஊடகங்கள் மூலமா தெரிஞ்சுக்கிட்டு கண்காணிச்சு அதை சரி செய்யணும்.
ஆமா, அப்படிதான் இருந்தது
ஆனா அரசு கேபிள்னு சொல்லிட்டு இந்த நெட்வொர்க் மூலமா தான் எல்லா சேனல்லையும் நீங்க வந்து டெலிகாஸ்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அதுல அரசுக்கு எதிராகவோ ஏதாவது ஒரு விஷயம் வருதுன்னு சொன்னாலும் அந்த அரசு கேபிள்ல இருந்து அந்த சேனல் தூக்கி துண்டிக்கப்படுதுன்னு சொன்னா எப்படி வந்து ஒரு விஷயத்தை வெளியில கொண்டு வர முடியும்?
சார். அந்த மாதிரி ஆகும்போது அடுத்த அடுத்த லெவல் எஸ்கலேஷன் ஒன்று இருக்குது, எஸ்கலேஷன் டெஸ்க் இருக்குது சார், ட்ராயின்னு ஒன்று இருக்கு, ட்ராயில் எஸ்கலேட் பண்ணலாமே.
அதாவது இல்ல இல்ல அதுதான் இல்ல அதுதான் ஒரே விஷயம் என்னன்னா, நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு எழுபது சதவிகிதம் ஊடகங்கள் வந்து ஆளும் கட்சியினுடைய கண்ட்ரோல்ல இருக்கு, மற்றதெல்லாம் எப்படி இருக்குன்னு.
உண்மை.
அப்போ இந்த எழுபது சதவீதத்தையும் தாண்டி இந்த மற்ற முப்பது சதவீதத்துல கூட பாத்தீங்கன்னா கார்பரேட்டுக்கு ஆதரவா அதுல ஒரு இருபது சதவீதம் இருக்கும்.
ஆமாம்,
வெறும் பத்து சதவிகிதம் இருக்கு பாத்தீங்களா? அந்த பத்து சதவிகிதம் தான் இன்னைக்கு இந்த எழுபதுக்கும் சேலஞ்ச் பண்றது, இந்த இருபதுக்கும் சேலஞ்ச் பண்றது.
இருபது.
அது போக சோசியல் மீடியா, அதுக்கப்புறம் நம்மள மாதிரி சில யூடியூப்ஸ், போஸ் மாதிரி இருக்கக்கூடிய துணிச்சலா எதுவா இருந்தாலும் சொல்லக்கூடிய யூடியூப்ஸ், இதை வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம் உண்மை. யூடியூப் சேனல்ஸ்.
மற்றது எல்லாத்தையும் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுது, இதை கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்
எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு தெரியல. அதனால என்ன ஆகுதுன்னா, இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் மீறி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில நிறைய விஷயங்கள் வந்து இவங்களால சொல்ல முடியும். இப்ப பாருங்க, இந்த குளிர், இந்த கோடை வெயிலுக்கு, இந்த இந்த இப்படிப்பட்ட சுட்ட இருக்கிற வெயிலுக்கு இத்தனை வகையான பீர் பாட்டில்கள் வந்து இறக்குறோம்னு சொல்லி தான் போடுறான்.
வெயில்.
குடிக்க தண்ணி கொடுக்குறேன்னு எவனாவது போட்டோமா?
வெக்கக்கேடான விஷயம் சார்.
எவ்வளவு அது இருக்கு. நேத்து ஒரு ரிப்போர்ட்டர் ஒருத்தர் சவுத் சைடு வெயிலே இறந்துட்டாரு. எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கு, எவ்வளவு ஜனங்க எவ்வளவு அவஸ்தைப்படுறாங்க, எப்படி இருக்குது.
உண்மை சார்,
ஓட்டு போடுறதுக்கே வரல பார்த்தீங்களா நிறைய பேர். இந்த வெயில்ல வந்து இவங்களுக்கு ஓட்டு வேற போடணுமா இந்த வெயில்ல வந்து அப்படின்ற ஒரு மைண்டு.
உண்மை. அது வேற சார். பட் ஜனநாயக கடமைன்னு ஒன்று இருக்கு. அது வந்து மக்கள்
அதுக்காக தான் இந்த அளவுக்காவது வந்து போட்டாங்க.
ம்
ஒரு அறு அறுபது எழுபது பர்சன்ட் வந்திருக்குன்னா அதுவே அந்த ஒரு கடமைங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் வந்து போட்டாங்களே தவிர ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்தெல்லாம் யாரும் வந்து அப்படியே போட்டி போட்டுன்னு வந்து லைன்ல இருந்து காத்துன்னு இருந்து அதெல்லாம் அந்த இன்ட்ரெஸ்டே இல்லை, யாருக்குமே இல்லை அந்த இன்ட்ரெஸ்ட்.
இல்லைன்னா வந்துருக்க மாட்டாங்க அந்த காலம்
ஏன்னா எந்த கேண்டி எல்லா கேண்டிடேட்டும் அப்படிதான் இருக்காங்க
சார். கரெக்ட் சார். நீங்கள் அந்த அப்படி ஒரு பார்வையில் பார்த்தாலும் பட் தேர்தல் கமிஷன் வந்து அதுக்கான முயற்சிகள் நூறு சதவீதம் வாக்குப்பதிவுக்கான ஒரு முயற்சிகள் நிறைய எடுத்தாங்க. அது வந்து இன்னும் போதுமான அளவு போய் சேரலையோ? பத்திரிகை துறை வந்து நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அதை இன்சிஸ்ட் பண்ணியிருக்கலாமோ?
சார். தேர்தல் கமிஷனு மத்திய அரசினுடைய அது ஒரு பார்ட்டு தான். உங்களுக்கு வந்து மத்திய அரசுல இன்னைக்கு இருக்க பிஜேபி எடுத்துக்கிட்டீங்கன்னா புது விதமான பிரிவுலாம் அதுல இருக்கு. எந்த கட்சியிலும் இல்லாத பிரிவு, ஆளுநர் பிரிவு, நீதிபதிகள் பிரிவு, அதில் அதுல ஒண்ணுதான் தேர்தல் கமிஷன் பிரிவு.
ஓ, அது பிரிவா பாக்குறீங்களா?
ஏன்னா ஆமா, அவங்களோட பிரிவு தான்.
பிஜேபியோட பிரிவு சார்.
இதுல பாருங்க,
இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்றதே ஒரு ஸ்ட்ராங்கான வார்த்தையா நான் பாக்குறேன் சார் இதை.
கண்டிப்பா அவங்களும் அதுல அது ஒரு பிரிவு. உலகத்திலேயே எந்த நாட்டிலையும் எந்த கட்சிக்குமே இந்த மாதிரி பிரிவுலாம் இருக்காது.
சார் நீங்க இடி டிபார்ட்மெண்ட், ஐடி டிபார்ட்மெண்ட் மிச்ச ஆட்கள் சொல்லியிருந்தாங்க.
அது ஒரு பிரிவு, அதெல்லாம் அதுவும் ஒரு பிரிவு
ஆனா நீங்க வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டை சொல்லும் போது உண்மையிலேயே ஷாக்கிங்கா இருக்கு.
அல்ல. ஆமா, ஏங்க நான் என்ன சொல்றேன், ஒரு சம்பவம் உச்ச நீதிமன்ற வாசல் வளாகத்துல நடு ரோட்ல உச்ச நீதிமன்றத்தை சேர்ந்த ஐந்து உயர் உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தை சேர்ந்த ஐந்து நீதிபதிகள் நடு ரோட்டுக்கு வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு, எங்களால நீதி நிலைநாட்ட முடியல, எங்களை மன்னிச்சிருங்க
ம் ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க சார், ஞாபகம்
கொடுத்தாங்க. எங்களால நியாயத்தோட நீதியோட செயல்பட முடியல. இதை நாங்க ஏன் வந்து வெளியில சொல்றோம்னு சொன்னா, பிற்காலத்துல எதிர்கால சந்ததிகள் எங்களை பழிக்கும், அந்த பழிக்கு நாங்க ஆளாயிட்டோம். உச்ச நீதிமன்றம், அதாவது நாட்டின் உயர்ந்த மிகப்பெரிய அதிகாரம் கொண்ட வானவியால் அதிகாரம் கொண்டது யாருன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதி தான், வேற யாரும் கிடையாது.
உச்ச நீதிமன்றம். உண்மை.
அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருக்கக்கூடிய ஐந்து பேரும் வந்து நடுரோட்டுக்கு வந்து ஒரு ஊடகத்தை பார்த்து, எங்களால் இங்க நியாயமா செயல்பட முடியல, எங்களுக்கு அப்படி ஒரு நெருக்கடி, இந்த இடத்துல எங்களுக்கு நீதி செத்து போச்சு, நாங்க வந்து நாங்க பாவப்பட்டவர்களாயிட்டோம், எதிர்கால சந்ததிகள் எங்களை பழிக்கும், அதுக்கு ஆளாயிட்டோம் அப்படின்னு சொல்றாங்களே, உண்மையிலே அன்னைக்கு பவர்ல இருந்தவங்க வந்து தூக்கு மாட்டின்னு செத்துடணும்.
உண்மையிலேயே அவர்கள் ஒரு மானம் உள்ளவங்களாக இருந்தால் அவங்க தூக்கு மாட்டின்னு செத்துடணும்.
நீங்க இப்போ நீதிபதி அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல தான் நீங்க பேசுற மாதிரி இருக்கு சார்.
ஏன்னா இதை விட சார், இதை விட ஜனநாயகத்துக்கான கொடுமையான ஒரு ஒரு பழிங்கிறது உலகத்துல எதுவுமே கிடையாது சார்.
இல்ல சார், நீங்க சொல்ற வியூ பார்த்தா உங்களுடைய பார்வை வந்து அந்த நீதிபதிக்கே சாதகமா இருக்கு. அந்த நான்கு நீதிபதி நீங்க சொல்றீங்களா, அவங்க மேல என்ன அலிகேஷன் நாலோ ஐந்தோ,
இல்ல ஐந்து இல்ல அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, எங்களால நியாயமா இங்க செயல்பட முடியாத அளவுக்கு எங்களுக்கு கட்டுப்பாடுகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு இல்ல ராம ஜென்ம ராம ஜென்ம பூமி வழக்குல இருந்து எப்பேற்பட்ட மிகப்பெரிய வழக்குகள்ல தீர்ப்பு சொன்ன நீதிபதிகள்லாம் இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னு பாருங்க.
அவங்களுக்கு வேற ஏதாவது அழுத்தம் இருக்குமோ, எதிர்கட்சிகள் ஏதாவது அழுத்தம் கொடுத்துருப்பாங்களோ?
அவங்க ரிட்டையர் ஆகி ஒண்ணு வெளிநாட்டுல தனியா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வாங்கி ஒரு தீவு வாங்கிட்டு போய் செட்டில் ஆயிடுறாங்க.
ம்
இல்ல ஏதோ ஒரு பெரிய கட்சியினுடைய அட்வைசர் ஆயிடுறாங்க.
ம்
இல்லைன்னா அதுக்கு மேல உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அரசனுடைய அதிகாரம் கொண்ட ஒரு பெரிய பதவியில் வந்து உட்கார்றாங்க.
ம்
இதெல்லாம் எப்படி நடக்குது? அப்ப அவங்க என்ன பண்றாங்க, ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆகிற மாதிரி பண்றோம் அப்படின்னும் போது ஒரு பெஞ்ச், அந்த பெஞ்சில் உட்கார்றவங்க யார் யார், அப்ப அவங்க எல்லாம் அவங்களை அவங்களை இவங்க சூஸ் பண்றாங்க.
செல்வா,
அவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, ஒரு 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 மோசடியான ஒரு விஷயத்த, ஒரு அநீதியான ஒரு விஷயத்த எப்படி அதை அதை சக்சஸ் பண்ணி அது ஒரு தீர்ப்பு சொல்லி அதை ஃபைனல் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க அதான் அவங்களுடைய கடைசி ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்கும். அந்த கேஸ் தான் பெரிய இதுவாக இருக்கும். முடிச்சுட்டு அவங்க ரிட்டையர் ஆகுறாங்க. அப்புறம் பார்த்தா ஒரு பெரிய பதவியில் வந்து உட்காடுறாங்க. எப்படி அது? இதெல்லாம் எங்க நடக்கும் சொல்லுங்க?
அங்கே ஒரு வாஷிங் மிஷின் இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, அதுல போய் கிளீன் பண்ணி வெளியே எடுத்துடுறாங்க.
ம்.
நிறைய பாலியல் குற்றச்சாட்டு இருக்கு. எவ்வளவு பேர் பாலியல் குற்றச்சாட்டுல காப்பாத்து, அதுக்கு என்ன பண்றது? அந்த பாலியல் குற்றச்சாட்டையே ஒரு சட்டமா வந்து மாத்திருது, அது தப்பு கிடையாதுன்னு மாத்திருது. அதுல பாதி கேஸ் சரியா போயிடுது இல்லை.
பெரும்பாலும் இந்திய நாட்டில் வந்து இந்த மாதிரி கேசஸ் அப்படிதான் சார் தள்ளி போடும்.
அதாவது என்னுடைய பார்வையில மத்திய அரசுன்னு எடுத்துக்கிட்டா ஒரு சரியான ஆல்டர்னேட்டிவ் இல்லை. அதனால அந்த அராஜகத்துக்கு வந்து சரியா வந்து ஒரு கவுண்டர் இல்லை.
ம்.
அதே மாதிரி ஸ்டேட்ல எடுத்துக்கிட்டா இங்கேயும் சரியான எதிர எதிர்க்க சொல்றதுக்கான ஆள் இல்லை.
சரி சார், எதிர்கட்சின்னு ஒன்று இருக்குல்ல சார், அந்த கட்சிகள்லாம் உண்மையில செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா, செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவங்கெல்லாம் அவங்கள பாதுகாத்துக்கிறதுல பெரிய பிரச்சனை இருக்காங்க.
சொத்து பாதுகாத்தவங்க
சொத்தை பாதுகாத்து இருக்கிறத பாதுகாத்துக்கணும். அதனால அவங்க இவங்களோட இணக்கமா போயிடுறாங்க,
அதெல்லாம் எல்லாம் வாய மூடிக்கணும். ஸோ அதனால பத்திரிகை துறையும் வந்து அவங்களுக்கு இணக்கமா இருக்காங்க.
அவங்களோட இணக்கமா போயிடுறாங்க. எதுவுமே அவங்க சொல்றதில்ல, கேட்கறது இல்லை, எதுவுமே பண்றது இல்லை. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அவங்களோட பங்கு மாறி மாறி இவங்க தானே. ஒண்ணு பேய் இல்லாட்டி பிசாசு, அவ்வளவுதான். நீங்க வந்து இப்ப கிளாம்பாக்கத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க மட்டும் என்ன எடுத்து சொல்லிடுவாங்க, ஏன்னா அவங்க இருக்கும்போது ஆரம்பிச்சது தானே.
அந்த ப்ராஜெக்ட் அவங்க தான் இனிஷியல் ஸ்டார்ட் பண்ணது.
இப்ப பாருங்க, ஒரு பஸ் ஒழுங்கான பஸ் ஸ்டாண்ட் கூட இல்லாத ஒரு குக்கிராமத்துல இருக்கிற மாதிரி தான் இப்ப நான் சென்னையில் இருக்கேன்.
அப்படிதான் ஆச்சு சார். உண்மை உண்மை.
சரியான பஸ் ஸ்டாண்டே இல்லாத ஊர்ல இருக்கேன்.
இவ்வளோ பெரிய மாவட்டத்துக்கு ஒரு பஸ் ஸ்டாண்டு கிடையாது உருப்படியா.
ஒரு ஒழுங்கான ஒரு பஸ் ஸ்டாண்டே இல்லை. எனக்கு ஏர்போர்ட் கிட்ட இருக்கு.
ஏர்போர்ட்ல போகிற அளவுக்கு பாக்கெட்ல பணம் இல்லை.
மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் கிட்ட இருக்கும், ஏர்போர்ட் தான் ரொம்ப ஊருக்கு வெளியே தள்ளி இருக்கும்.
உண்மை உண்மை,
உலகத்திலேயே ஏர்போர்ட் கிட்டையும் பஸ் ஸ்டாண்ட் வெளியில இருக்கிற ஒரே ஊர் சென்னை தான். இது வேற சிங்கார சென்னைன்னு வேற சொல்றாங்க.
வெக்கமே இல்லாம.
எப்படி இது? அதாவது எதுவுமே ஒரு சரியான பிளான் இல்லை.
Correct sir. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிளம்பாக்கம் நீங்கள் சொன்னதுனால, கிளம்பாக்கம் வந்து இனிஷியலாக ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு இருபது முப்பது நாள் நாற்பது நாள் கூட பெரும் அளவு, முக்கியமாக வந்து தீபாவளி பொங்கல் நேரத்தில் ஊருக்கு போகும் பெரும்பாலும் பேசப்படுது. அதுக்கப்புறம் அப்படியே ஆஃப் ஆயிடுது. நம்ம பத்திரிகை துறை என்ன பண்றாங்கன்னா, அந்த நேரத்தில் அந்த கண்டென்ட் எடுத்து சென்சேஷனாக பேசுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நியூஸ் வந்து அந்த நியூஸை தூக்கி போட்டுறாங்க.
ஆமா, இதோட அதோ அதோட ஒரு அதோட ஒரு அதான் சார், அதோட ஒரு பெரிய இப்போ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல ஒரு ஒரு சின்ன விஷயத்த நான் சொல்றேன்.
இதே நிலைமையா தானே சார் எல்லா செய்தியும் அப்படி தானே சார் இருக்கு.
கூட்ட நெரிசலை குறைக்கிறதுக்காக கிளாம்பாக்கத்திலிருந்து தென் மாவட்ட பஸ் கிளம்புதுன்னு வச்சுக்கலாம்.
ம்
இப்போ எல்லா பிரைவேட் பஸ் எல்லா பஸ்ஸும் அங்கிருந்து தான் கிளம்புது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு பஸ்ஸுக்கு ஐம்பது பேர் வச்சுங்க, தோராயமா ஒரு நாற்பதுல ஐம்பது பேர் ஆவரேஜா வச்சுங்க.
ம் ம்
ஒரு நாலாயிரம் பஸ் கிளம்புது அப்படின்னு வச்சுங்க.
ம்
அந்த நாலாயிரம் பஸ்ஸு சென்னையில இருந்து பல்வேறு இடங்கள்ல இருந்து கிளம்புச்சு.
ஆமாம்,
பூக்கடையில இருந்து, எக்மூர்ல இருந்து, டி நகர்ல இருந்து, அப்படியே எல்லாரும் பிக்கப் பண்ணி பெரம்பூர்ல இருந்து, வேளச்சேரில இருந்து, இந்த மாதிரி எல்லா ஏன் அப்படியே எல்லாரையும் அங்க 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 பாயிண்ட் போட்டு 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 அப்படியே கனெக்டிவா கனெக்ட் பண்ணிட்டு கனெக்ட் பண்ணிட்டு அப்படியே போச்சு.
பெரம்பூர்ல இருந்து. உண்மை. ஆமாம், வேளச்சேரி, பெருங்களத்தூர்ல இருந்து போச்சு.
இவங்க என்ன பண்றாங்க, அப்போ இந்த இந்த நாலாயிரம் பஸ் தான் இந்த சிட்டி உள்ள இதை நோக்கி போயிட்டு இருந்துச்சு.
ம்
என்ன பண்றாங்க, இதை நான் வந்து இது குறைக்கிறேன்னு சொல்லிட்டு நாலாயிரம் பஸ்ஸுமே வந்து ஊருக்கு தாண்டி கிளாம்பாக்கத்துல இருந்து தான் கிளம்பணும்னு சொல்லிட்டான்.
ம்
அப்ப அந்த நாலாயிரம் பஸ்ஸுக்கு ஒரு பஸ்ஸுக்கு ஐம்பது பேருன்னு சொன்னா
வா.
அத்தனை பேர் வந்து ஊருக்கு போவான் இல்லையா, அந்த பஸ் தானே போய் ஏறணும்.
ம்
அவன் எப்படி போவான்னா, ஒண்ணு அவன் தனியா டூ வீலர்ல யார் கூடவாவது போவான், இல்ல ஆட்டோல போவாங்க, இல்ல கேப்ல போவாங்க, இல்ல இங்க இருக்கிற வேற பஸ் மாதிரி போவாங்க.
ஆமாம். ம் ஆமாம்
ஒரு பஸ்ல அவன் ஒரு பத்து பாயிண்ட்ல எல்லாரும் பிக்கப் பண்ணி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பேர் கூட்டுன்னு ஒரு பஸ் போற டிராபிக் என்ன ஆயிடுச்சுன்னா, பத்து பேர் பத்து கேப்லயும், மீதி பேர் ரெண்டு டூ வீலர்லயும், நாலு பேர் ஒரு பஸ்லயும், ரெண்டு பேர் எலக்ட்ரிக் ட்ரெயின்லயும் மாறி கீறி போறது இருக்கு பாத்தீங்களா. அது எத்தனை மடங்கு கிரௌடு கிரியேட் பண்ணும், எத்தனை மடங்கு உங்களுக்கு டிராபிக் கிரியேட் பண்ணும். இந்த ஒரு யோசனை இல்லாதவங்க எப்படி சார் பொறுப்புல இருக்காங்க?
சார். இந்த யோசனை இல்லாம தான் இல்லை இந்த யோசனை இல்லாம தான் வந்து ஆளுங்கட்சி பிளான் பண்ணியிருக்குமா
இதை சொல்றதுக்கு ஒரு அதிகாரி தேவையா சார் அவங்களுக்கு? சார் அவங்களுக்கு கமிஷன் கான்ட்ராக்ட் முதல்ல இதை திறந்துடணும், இதுல கான்ட்ராக்ட் வாங்கிடணும், இதுல கமிஷன் வாங்கிக்கணும், இதை இது பண்ண அதுக்கப்புறம் மொத்தத்தெல்லாம் பார்த்துக்கலாம். அங்க போறதுக்கான போக்குவரத்து சரி பண்ணியிருக்கா, மெட்ரோ ட்ரெயின் அங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கா, எப்படி போவாங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
சார்?
அங்க டெண்டரு, அதாவது கட்சி எந்த கட்சியுமே இன்னைக்கு தொண்டரை நம்பி இல்லை, டெண்டரை நம்பி தான் இருக்கு.
தமிழ்நாட்டில்
தொண்டர்களுக்கான கட்சியே கிடையாது, டெண்டர்களுக்கான கட்சி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு.
புது வார்த்தை.
பர்சன்டேஜ்.
தங்கள் வருகைக்கும் கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி.
நன்றி சார்.
நடுநிலையுடன் செய்திகளை மக்களுக்கு கொடுத்த போஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு அளியுங்கள்.